யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்களுடைய அமர்வுகள் வச்சு தான் நம்ம ராசி பலன்களை கணக்கீடு பண்ணுறோம். இப்போ ராசி பலன் பார்த்துடலாம். ராசியில் அதாவது ஒன்றாம் வீடு சுயஸ்தானம், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. இந்த இரண்டு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல் வீட்டில் உட்காந்துருக்கிறது ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். வேலை சார்ந்த விஷயங்களில் எந்த தோய்வுகளும் இல்லாமல் நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். சுறுசுறுப்பு கொஞ்சம் கூடும். அதே சமயத்தில் நமக்கு வருவாய்கள் ரெட்டிப்பாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அரசு தொடர்பான விஷயங்கள் நல்ல அனுகூலம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. அரசு அலுவலர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு சுமூகமான குழப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால வருவாய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வந்தே தீரும். உங்கள் மூளையினால் நீங்கள் வருவாய் ஈட்டுவீங்க அப்படின்றதுல கடுகளவும் மாற்றம் இல்லை. ஏன்னா புதனுடைய வீட்டில் சுக்கிரன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நுட்பமான அறிவை வச்சு தான் நம்ம வருவாய்களை ஈட்ட முடியும். ஸோ நம்ம அறிவுன்றது வெளிப்படக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். மதிப்பு மரியாதை அப்படின்றது கண்டிப்பான முறையில் உயரும். சுக்கிரனும் அதுக்கப்புறம் வந்து சூரியனும் சேர்ந்திருக்கிற பட்சத்தில் முன்னேற்றம்ன்றது நல்ல முறையில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய அமர்வு இருக்குது. புதன் வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் வருவாய்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. நமக்கு வந்து குடும்பத்துக்கு தேவையான ஆவரேஜ் இன்கம்ன்றதில் எந்த தடைகள் இல்லாமல் வரதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. புதன் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி அதில் பல தடைகள் வருது, என்னால் நினச்ச மாதிரி அந்த டைமுக்கு கிடைக்கல, தோய்வு அடைஞ்சவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தடைகள்லேருந்து நிவர்த்திகள் கிடைக்கப்பட்டு உங்களுக்கு வந்து லோன் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். அதே மாதிரி படிக்கிறதுக்காக அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறவங்களுக்கு அதுக்கான முயற்சிகளில் நல்ல முறையாக உங்களுக்கு பணம் வசூலாகி வெளிநாட்டுக்கு போகணும்னு பிளான் பண்ணவங்களுக்கும் கண்டிப்பான முறையில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மேல் படிப்புக்காக பிளான் பண்ணவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் அப்படின்றது இந்த தடவை யோசிக்கலாம் நீங்கள். அதாவது இத்தனை நாள் வரைக்கும் நமக்கு ப்ரமோஷனே வராமல் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு புதனுடைய அமர்வு தனஸ்தானத்தில் இருக்கிற காரணத்தினால உயர் பதவிகள் கிடைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பள உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே கொடுத்துருந்த பணங்கள்லாம் வசூலாகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, அதற்குண்டான காலகட்டம் இது கிடையாது. பத்திரமா இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நான்காம் வீடு. நான்காம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து கேது உடைய அமர்வு இருக்குது. கேது வந்து தாயார் ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்க்கு அடிக்கடி சுகவீனங்கள் வந்து போகும். அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மருத்துவ செலவுகள் ஆகலாம், அதுலேயும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரத்துக்கு உண்டான காலம் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குருவுடைய பார்வை கேது மேலே விழுற காரணத்தினால செலவுகள் குறையறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானத்தில் வந்து நம்ம கேது இருக்குது அப்படின்ற காரணத்தினால சுகஸ்தான கேது அப்படின்னு சொன்னாலே சுகபோகமாக வாழ வைக்கிறத கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கேது வந்து காரகத்துவங்களை சுருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த காரணத்தினாலேயே நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் நம்ம அதை சந்தோஷப்படுறதுக்குள்ளேயே நம்ம கிட்ட இருந்து பறிச்சிடக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இதனால வந்து நம்ம கேதுவுக்கான பரிகாரமாக சில விஷயங்கள் பண்ணுற பட்சத்தில், அதாவது கேதுன்னு சொன்னாலே முதல்ல ஆன்மீக விஷயத்தில் ஈடுபாடு செய்யணும். ஈடுபாடு செய்யக்கூடிய நபர்கள் கோவிலுக்கெல்லாம் போங்க, வீட்லேயே உட்காந்து பூஜைகள்லாம் பண்ணலாம். அப்படி அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, அதில் பெரிய உடன்பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கேதுன்னா சித்தன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்லேயே தனிமையாக உட்காந்து கொஞ்சம் தியான வழிமுறைகளை கற்றுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் டெய்லி ஒரு பத்து நிமிஷம் பண்ணுறதன் பட்சத்தில் கேதுவுடைய தாக்கங்கள் குறைஞ்சு நம்மளுடைய தேவைகள் அப்படின்றது நினச்ச மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து பாக்யஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னும் பொழுது ரொம்ப முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது, நம்ம ரொம்ப நேர்மையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி பாக்யஸ்தானத்தில் இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் இது விஷயம் எல்லாமே நமக்கு திறம்பட கிடைக்கணும் அப்படின்னா பாக்கியங்கள் கைக்கு வர்றது கர்மகாரகன் கையில் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்டேயுமே வந்து தவறாக எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து பேசவே கூடாது. வார்த்தைகளில் வன்மம் இருக்கக்கூடாது. இதெல்லாத்தையும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கிற பட்சத்தில் நமக்கான விஷயங்கள் தடை இல்லாமல் வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தந்தை கிட்டேருந்து கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் நல்லா நியாயமான முறையில் கிடைச்சே தீரும். நார்மலாக வந்து பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்குன்னும் பொழுது தந்தையுடன் கொஞ்சம் கருத்து மோதல்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி வந்து சூரியனுக்கு உண்டான ஒரு பகை கிரகம் அப்படின்ற காரணத்தினால வாக்குவாதங்கள் வரலாம், சின்ன சின்ன சண்டைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு அப்பா பிள்ளைக்கு. அதனால் பொறுமையை கையாளுங்க, அப்போ தான் பாக்கியம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் சனி இருந்தாலும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதற்காக தந்தையுடைய அன்பு அனுகூலம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து சனியோட தொடர்பில் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் நமக்கு நம்ம செய்யக்கூடிய தொழில் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதுக்காக நம்ம தோய்வடைய வேண்டிய அவசியம் கிடையாது. நிச்சயமான முறையில் நமக்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். இது வந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் இருக்குன்னா ஹிடன் வருமானம், அதாவது மறைமுக வருமானங்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நீங்கள் நினச்சே இருக்க மாட்டீங்க, திடீர்னு உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கும். அதே மாதிரி நினச்சே இல்லாத மாதிரி நம்மளுடைய தொழில் வந்து திடீர்னு பெரிய ஆர்டர்ஸ்லாம் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிற மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி முன்னேற்றங்கள்லாம் டக்கு டக்குன்னு கொடுக்கக்கூடிய கிரகம் தான் ராகு. அதனால் ரொம்ப யோசிக்க வேண்டாம், நிதானமாக இருந்தாலே போதும், நம்மளுடைய தொழில் முன்னேற்றம் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு.
பதினோராம் வீடு பதினோராம் வீடு லாபஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு லாபங்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. நமக்கு வந்து பெரிய கனரக வாகனங்கள்லாம் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, மிஷினரிஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் அவங்களுக்கு நல்லபடியான லாபங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்ன்றது கனமான ஒரு கிரகம் அப்படின்ற காரணத்தினால இந்த மாதிரி பொருட்கள் மேலே முதலீடுகள் செய்கிற பட்சத்தில் நமக்கு வருவாய்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. உடன் பிறப்புகளுடைய அன்பு ஆதரவு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மூத்த சகோதரர்களுடைய நல்ல அனுகூலம் அப்படின்றதும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நிலம் சார்ந்த பூமி சார்ந்த வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது செவ்வாயால் கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பனிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குருவோட அமர்வு இருக்குது. குரு பன்னெண்டில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகபட்சமான செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால வீடு கட்டுறது, மராமத்து செய்யறது, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே பிள்ளைங்களுக்காக சில ஃபங்க்ஷன் பண்ணணும், பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதற்காக நீங்கள் செய்யலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள், இந்த மாதிரியான செலவுகள் அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, பத்து ரூபாய்க்கு பிளான் பண்ணால் அது இருபது ரூபாய்க்கு வந்து நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. செலவை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியமாக தேவை.